ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அருமையான ஒரு முருங்கைப்பூ வந்து பொரியல் தான் பண்ண போகிறோம். எனக்கு இன்றைக்கி வந்து ரெண்டு கப்புக்கு மேலேயே முருங்கைப்பூ கிடச்சிருக்கு. இன்றைக்கி அதுதான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயை வச்சுக்கோங்க. முருங்கைப்பூ எல்லாமே நல்லா சுத்தமாக பறிச்சுட்டு கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு நீங்கள் கடாயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவு மட்டும் தண்ணி விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. முருங்கைப்பூ நமக்கு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைப்பூவில் பார்த்திங்கன்னா புழு இருக்கும். ஸோ கவனமாக பொரிங்க. சுத்தம் பண்ணும் பொழுது கவனமாக சுத்தம் பண்ணிக்கோங்க. புழுனா நிறையாவும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு பூவில் ஒரு ஒன்று ரெண்டு புழு இருக்க தான் செய்யும். அதை வந்து நம்ம கவனமாக பார்த்து பறிச்சிட்டோன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து நமக்கு முருங்கைப்பூ வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நமக்கு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும், முருங்கைப்பூ வந்து சூப்பராக வெந்துடும். இப்போ இது வெந்ததும் தண்ணியெலாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து முருங்கைப்பூவை மாற்றி வச்சிடலாம். நான் செஞ்சுருக்க இதே மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க.
அதில் ஒரு குழிக்கரண்டி சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் சேர்த்து எண்ணெய் வந்து காஞ்சதும் நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் கடுகு உளுத்தம் பருப்பு வந்து கலந்தே வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இது கூட கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் மூணுமே சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைப்பூவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. அதில் தண்ணி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது போல் வந்து ஓரங்களில் தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை நீங்கள் வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு முட்டை தான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதில் வந்துமே ரெண்டு ரெண்டு கருவு இருந்ததுனால அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி ரெண்டு முட்டை தான் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு முருங்கைப்பூவில் வந்து முட்டை போட்டு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா முருங்கைப்பூவுமே ஒன்று சேர்த்து நீங்கள் வந்து முட்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. முருங்கைப்பூவில் முட்டை போட்டு சாப்பிட மாட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து முட்டையை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முட்டை சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. எங்கள் வீட்டில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து முட்டை சேர்த்து சாப்பிடுவார். அதனால் நான் வந்து முட்டையை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முட்டை சாப்பிடாதவங்களுக்கு பாதி முருங்கைப்பூ வந்து முட்டை போட்டு வறுத்துக்கோங்க. பாதி முருங்கைப்பூ வந்து நீங்கள் முட்டை இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து முட்டை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். முட்டை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்து ட்ரை ஆகி நமக்கு வந்து அப்படியே உதிரியாக வரணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தேவைன்னா ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயில் இருக்க ஈரப்பதம் வந்து போனால் தான் நமக்கு வந்து சாப்பிட வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு முட்டை வந்து நல்லா உதிரியாக கிடைக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.